சரிங்க. இப்போ உடலை வருத்தி ஞானம் அடைய முடியுமா? ஒவ்வொருத்தர் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சாப்பாடே இல்லாமல் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் மௌன விரதம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு விஷயத்தை திறந்துட்டு ஞானம் அடையிறது முடியுமா?
அதாவது இப்போ நாம் சொல்கிறது வந்து நீங்கள் எதையுமே வந்து வருத்தி அடைகிறதுங்கிற மாதிரி ஒரு அடையிறதே நம்ம சொல்லலை.
ம்.
நம்ம சைக்கலாஜிக்கலாக நீங்கள் எதையும் அடைய வேண்டாம்னு தானே சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு எது எது வருதோ அது போக்கில் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு கோபம் வருதோ என்னென்ன உணர்வுகள் வருமோ அது போக்கில் வருது, அது எதையுமே கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம்.
அனுமதிக்கு சொல்றீங்களா சார்?
நீங்கள் ஆமாம், எதையாவது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் தானே நீங்கள் செய்யணும். அது உடல் வருத்தி செய்யணுமோ எது பண்ணாலும் நீங்கள் எதையாவது சாதிக்கணும்னா நீங்கள் செய்யணும். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது கஷ்டப்படணுமா? ஒரு ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கு நீங்கள் நிறைய வேலைகள் செய்யணும்.
ஆமா.
நீ க நீ கட்டடத்தை கட்ட வேண்டாம்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருங்க ஐயா, நீங்கள் கட்டடமே கட்ட வேண்டாம், சும்மா ஒரு சீட்டில் உட்காருங்கன்னா ஒரு வேலையும் இல்லைல்ல. அது அதே ஒரு வேலையும் இல்லாமல் சும்மா இருங்கன்னு சொல்கிறோம். எந்த கஷ்டமும் பட வேண்டாம், ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். அது அகத்தை பொறுத்தளவில் ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருங்கன்னு சொல்கிறோம்.
ம். அதுதாங்க பாயிண்ட்டு. ஐயா சொன்னது.
புறத்தை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலையில் தான் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு வேலையில் ஒரு பணியில் இருந்துட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. அதை வந்து நம்ம அது குறுக்கிடலை.
அது தனி, இது தனி.
சும்மா இருன்னு சொன்னால் நீங்கள் நிறைய பேர் என்னன்னா கன்ஃபியூஸ் இப்படி தான் ஆயிடுறாங்க. சும்மா இருன்னு சொன்னால் அகத்துலேயும் புறத்துலேயும் சும்மா இருந்துட்டு சொல்லி நம்ம நாடே குட்டிச்சோறாகி போச்சு.
ம்.
ஒரு சும்மா இருன்னு சொன்னால் அவர் சும்மா இருக்க முடியும்னு செய்யணும். சும்மா இருக்க முடிஞ்சு சும்மா இருந்தால் பரவாயில்ல, சும்மா இருக்க முடியாமல் சும்மா இருக்கும்போது என்ன ஆயிருன்னு சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் சீட் பண்ணி சும்மா இருக்க வேண்டிய நிலைக்கு வந்துடுறான். இப்போ நம்ம நாடே வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒருத்தர் அதான் கேட்டுக்கிட்டு இருந்தார், எல்லா நாடும் வளர்ந்துருக்கேன் நம்ம நாடு வளரலையேன்னு சொல்லி சொன்னால் இந்த சீட்டிங் மென்டாலிட்டி டெவலப் ஆகிட்டு. அதுக்கும் காரணம் இந்த சும்மா இருங்கிற பாலிசி தான். சும்மா இருக்கும்போது கடைசி வரைக்கும் உண்மையிலேயே சும்மா இருந்தாலும் கூட பரவாயில்ல, வெளியே கூட சும்மா இருந்து பிச்சை எடுத்துட்டு போனால் கூட பரவாயில்ல. ஆனால் அவன் சும்மா இருக்கிற மாதிரி இருந்துட்டு எல்லாத்தையும் வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒருத்தர் ஒருத்தர் சீட் பண்ணுற மென்டாலிட்டி டெவலப் ஆயிடும். வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வசதியும் வேணும்னு சொல்லும் பொழுது சீட்டிங் மென்டாலிட்டி டெவலப் ஆயிடும்.
சரிங்களா?
அந்த மென்டாலிட்டியில் தான் எல்லா ப்ராப்ளமும் வந்து. அப்போ நம்ம வந்து அகத்தில் வந்து நீங்கள் சும்மா இருங்க, ஒன்றும் செய்ய வேண்டாம், என்ன உணர்வு வந்தாலும் வரட்டும். புறத்தில் வந்து நீங்கள் எல்லா காரியத்தையும் ஒரு சராசரி மனிதன், ஒரு அறிவுள்ள மனிதன் எப்படி செயல்படுவானோ, தர்ம நியாயங்களை அனுசரித்து எப்படி செயல்படுவானோ அப்படி செயல்பட்டோன்னா தான் நீங்கள் செய்ய வேண்டிய அங்கே வந்து அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு அடையிறதுக்கு நிறைய இருக்குன்னு எடுக்கணும். நீங்கள் அடையிறதுக்கு நிறைய இருக்குது புறத்தில்.
அகத்தில் சொல்கிறீங்க, புறத்தில்.
புறத்தில் அடையிறதுக்கு அத்தனையும் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் அடையணும். நம்ம நீங்களும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். அத்தனை அளவுக்கு நீங்கள் பாடுபடணும்.
இப்போ அந்த மனநிலை மாறுங்களே. இப்போ புறத்தில் நீங்கள் அடையணும், அதுக்கு பணம் வாங்கணும், கார் வாங்கணும், அப்படி இப்படின்னு நம்ம அந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கும்போது அகத்தோட ஸ்பீடு குறைஞ்சிருங்களே உங்களுக்கு.
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு அதாவது இன்ப நுகர்ச்சிக்காக போகிறதுங்கிறது வேறு.
ம்.
ஒரு வசதிங்கிறது எல்லாரும் வசதிங்கிறது வேணும், வசதி இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இன்பமாக இருப்பேன்னுட்டு சொல்லும் பொழுது அது வந்து இன்னும் கொஞ்சம் அதை நம்ம ரொம்ப டேக்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால் ஓரளவு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு உழைப்பு இருந்தாலே சரியாக இருக்கும். ரொம்ப அதுக்காக ஒரு போட்டி பொறாமை வேணும்னுட்டு சொல்லி நான் உழைப்பேன்னு சொன்னால் அடுத்தவொன்னே எல்லாரையும் நான் போட்டி போனவங்களாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் முன்னேறுவேங்கிற அர்த்தம் இல்லை. ஒரு தர்ம நியாயங்களோட நமக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கோ அந்த வாய்ப்புப்படி நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு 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 உழைப்பை ப பயன்படுத்தி நம்ம எந்த அளவில் முன்னேறணுமோ முன்னேறது நல்லாயிருக்கும். அப்போ மனசளவில் தான் நம்ம இங்கே ஒன்றும் சீரற்றம் பண்ண முடியல. மனசளவுலங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருது. இந்த மனசளவில் ஏதாவது ஒரு உணர்வு வந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த உணர்வு நம்ம அதை அது போக்கில் விட்டுட்டோம்னு சொன்னாலே அது விட்ட நிமிஷத்தில் அது இல்லாமல் போயிடுது. உங்களுக்கு மோசமான உணர்வு வர்ற மாதிரி வந்தது வந்தாலும் கூட அது இல்லாமல் போயிடுது.
பாதிக்காது.
ஆமாம், நீங்களாக கையில் எடுத்தீங்கன்னா பாதிக்கும்.
பாதிக்கும்.
உங்களுக்கு வரும், எல்லா உணர்வுகளும் வரும். எதையாவது கையில் எடுத்து கோவப்படுறீங்களோ என்னதையோ பண்ணுறீங்களோ அது கையில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களை பாதிக்கும்.
பாதிக்கும்.
அதனால் அதை நீங்கள் கையில் எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியது.
அப்போ ரெண்டு விஷயத்துலையும் அகத்துலேயும் புறத்துலேயும் பாதிப்பு வரும்.
ஆமாம் ஆமாம், அகத்து கையில் எடுக்கிறதுனால அகத்துலேயும் பாதிக்குது.
கையில் எடுக்கணும் போது புறத்துல.
இப்போ அதை ச ஆனால் அதே நேரத்தில் ஒரு நல்ல விஷயம், இப்போ உதாரணமாக நீங்கள் கா ஒரு க ஒரு வேலை வேலை வேலைகள் நிறைய பண்ணி முடிக்க வேண்டியிருக்கு, உங்களை முடிக்காமல் தேங்கி கிடக்குது. அப்போ வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வருமேன்னு சொல்லி மனசு வந்து ஒரு ஒரு ஆதங்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை நீங்கள் கொஞ்சம் கையில் எடுத்தால் தான் அந்த வேலை நடக்கும்.
ம்.
அப்போ உங்களை அதை உங்களை உங்களை தூண்டுதல் பண்ணுது பார்த்தீங்களா? அப்போ புறத்தில் வந்து உங்களை செயலை தூண்டுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்து மனசு வந்து ஆன்னுட்டு சொல்லி சோ சோர்ந்து போய் இருந்துன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படியே கிடப்பான்னு கிடந்தோன்னா அது சரியாக வராது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு தூண்டல், ஒரு ஒரு வேலையை முடிக்கலைன்னா நாலு பேர் நல்லா சொல்லுவாங்களே பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு இது எண்ணம் வந்துன்னு சொன்னால் அப்போ அந்த எண்ணத்தை நீங்கள் கையில் எடுத்தால் தான் அந்த காரியமே நடக்கும். அப்போ சரியான ஒரு உங்களை வழிகாட்டுறதுக்கு அது உதவியாக நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்களுக்கு நீங்கள் கையில் எடுக்கிறது வந்து சே புறச்செயலுக்கு வழிகாட்டுற மாதிரி அதை எடுத்துக்கிடலாம். புறச்செயலுக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் அதை எடுக்க வேண்டாம்.
எடுக்கலாம்.
உங்களோட புறச்சூழ்நிலைகளையும் உங்களுடைய நியாய தர்மத்தையோ அல்லது உங்களுடைய வேலையையோ பாதிக்கிற மாதிரி நீங்கள் அதை கையில் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
அப்படின்னா உள்ளேயும் பாதிக்கும் வெளியேயும் பாதிக்கும். மற்றபடி நீங்கள் கையில் எடுக்கிறதுனால லாபமும் இருக்குது. ஏன்னா கையில் எடுக்காமல் எந்த காரியமும் பண்ண முடியல. நீங்கள் வந்து புறச்செயல் எதை செஞ்சாலும் அகத்தினுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. உங்கள் மன ஈடுபாடு இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. அப்போ உங்கள் மனதையும் நீங்கள் சரியான முறையில் அடாப்ட் பண்ணி செய்யணும். அப்போ இதை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே கொஞ்சம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி செய்யணும்.